ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். இப்போ எங்கே பார்த்தாலும் பேச்சு பார்த்தீங்கன்னா இந்த old pension scheme, TAPS pension scheme பற்றி தான் நம்ம முதலமைச்சர் அறிவிச்சிருக்க தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் பற்றி தான் அதிகமாக பேச்சு போயிட்டுருக்கு. இது வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமா இல்லை பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமா இல்லை யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமா கேட்டால் இது மூணுத்துக்கும் கலந்த ஒரு கலவைன்னு சொல்லலாம். இப்போ இருக்க சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா அந்த டேப்ஸ் பென்ஷன் ஸ்கீம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அந்த நிலைமையில தான் இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள்லாம் ஒன் பை ஒன் அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த டேப்ஸ் பென்ஷன் ஸ்கீமில் அப்படி என்ன தான் இருக்குன்னா, அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் இருக்கிற மாதிரியே நீங்கள் ஓய்வு பெறுறப்போ நீங்கள் வான கடைசி மாத சம்பளத்தில் சராசரியாக கணக்கிட்டு அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமாக கிடைக்கும். அதுவும் டியர்னஸ் அலவன்ஸும் சேர்த்து கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணிக்கொடை கிராஜுவிட்டி உண்டு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்கு மாதம் சம்பளத்தை பிடிக்கின்ற அந்த பத்து பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பிடித்தும் இதுலேயும் தொடரும் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்னென்னா, ஏற்கனவே சிபிஎஸ்லேருந்து ஓய்வு பெற்று கிடைச்ச செட்டில்மெண்ட் பணத்தை பசங்க கல்யாணம் படிப்புன்னு செலவு பண்ணிவிட்டு இப்போது வயிற்று பிழைப்புக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூலி வேலைக்கு போகிற நிலைமை தான் இப்போதைக்கு இருக்குது. அவங்களுக்கு இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருணை ஓய்வூதியம்னு அறிவிச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நாடு முழுக்க டிஎன்எஸ் அலவன்ஸை நிறுத்தலான்னு யோசிக்கிறப்போ இந்த டேப்ஸ் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இரண்டு தடவை டிஎன்எஸ் அலவன்ஸ் உயர்வு உண்டுன்னு சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போது சோஷியல் மீடியா சைட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது ஏமாற்று வேலை, இது சரியில்லை, இது மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க. இது மத்திய அரசு கொண்டு வந்த யூபிஎஸ்ஸை காப்பி அடிச்சது நிறைய பேர் வந்து கத்துறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து ஒரு கோடி ஆப்பு இரண்டு கோடி ஆப்புன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கதறத்தை பார்க்குறோம். ஆனால் உண்மை என்னென்னா, ஓபிஎஸ் வந்து எல்லா மாநிலத்துலேயும் பால் வார்த்து கங்கை ஓடுற மாதிரி ஓடலை. தேர்தல் காலம் வந்தால் தான் இந்த மாதிரி கூச்சல்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். அரசின் நிதி நிலைமையும் ஒரு மறைக்க முடியாத உண்மை. இலக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆனால் இப்போதைக்கு டேப்ஸ் வேணும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இலக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான். அதில் எந்த சமரசமும் கிடையாது சொல்கிறாங்க. ஆனால் அந்த இலக்குக்கு அடைய முதற்படி பார்த்தீங்கன்னா டேப்ஸ் இப்போதைக்கு வேணும். இதில் குறைகள் இல்லையா கேட்கலாம், கண்டிப்பாக நிச்சயம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குறைந்த பணிக்காலம் உள்ளவர்களுக்கு டேப்ஸ் வந்து நல்லது தான். முப்பது ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும். இதை வந்து அரசு திருத்தம் ப்ளஸ் சீரமைப்பு மூலமாக சரி செய்ய முடியும் கண்டிப்பாக. முக்கியமாக இரண்டு சீரமைப்புகள் தேவை. இது வரைக்கும் பிடித்தம் செய்யப்பட்ட சிபிஎஸ் தொகையை வந்து வட்டியோடு கொடுக்கணும், இல்லை ஜிபிஎஃப் டீச்சர் சேவிங் ஃபண்டு மாதிரி மாற்றணும். அப்படி இல்லைன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த பத்து பர்சன்ட் கட்டாயம் பிடிப்பை வந்து முற்றிலுமாக நிறுத்தணும், ரத்து செய்யணும். இதெல்லாம் ஓபிஎஸ்க்கு எதிரான கோரிக்கைகள் கிடையாது. ஓபிஎஸ் தான் இறுதியான இலக்கு. ஸோ இப்போ இந்த ஓபிஎஸ்க்காக போராட்டம் வந்து தேவையில்லாதது சொல்கிறாங்க. இதுக்காக பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் ஊழியர்கள், தனியார் துறை, ஏஐ, ஆட்டோமேஷன் எல்லாமே வந்துருச்சு. ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் முன்னாடி மாதிரி பள்ளியை பூட்டிட்டு முழு வேலை நிறுத்தம் எல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வரத்துக்கு ரெடியாக இருக்காங்க உள்ள.
ஸோ மேலும் வந்து ஒற்றுமை இல்லாத சங்கங்கள், ஒவ்வொருவருக்கும் தனி கோரிக்கை, சமூக ஊடக வதந்திகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போராட்டத்தை வந்து பலவீனப்படுத்தும். ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் மாபெரும் நம்மளுடைய கனவு. அதற்காக போராடணும் நிச்சயம். அதே நேரம் இப்போ வந்துள்ள டேப்ஸை பார்த்தீங்கன்னா முழுசாக நிராகரிக்காமல் அதை சீரமைக்க வாதாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உண்மை என்னென்னா, அடித்தாலும் குழந்தை பார்த்தீங்கன்னா திரும்ப போகிற இடம் வந்து அம்மாவிடம் தான். அதே மாதிரி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்துடைய சொந்த பிள்ளைகள். கண்டிப்பாக தண்டனையும் போதும். இனிமேல் கருணை தாயாக மாற வேண்டிய நேரம் இது. ஸோ இறுதியாக ஒன்று சொல்கிறேன், அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ன்றது தான் நம்மளுடைய நிரந்தர கனவு. அதுக்காக தொடர்ந்து போராடுவோம். ஆனால் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்க இந்த TAPS திட்டத்தில் இருக்கிற குறைகளை சரி செய்ய சொல்லி அதை மறுசீரமைக்க சொல்லி வாதாடலாம். ஸோ ஏற்கனவே இருக்க எதிர்கட்சிகள்லாம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம்னு எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல. ஆனால் இந்த ஆளுங்கட்சியும் வாக்குறுதி கொடுத்தாங்க, கொடுத்து ஆனால் கரெக்டாக அதை நிறைவேற்ற முடியல. அதுக்கு பதிலாக ஒரு சில மாடுலேஷன்லாம் பண்ணி இந்த TAPS பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. சிபிஎஸ்ஸை கம்பேர் பண்ணுறப்போ இந்த TAPS எவ்வளவோ பரவாயில்ல தோணுது. ஸோ இப்போதைக்கு டேப்ஸை ஏற்றுக்கிட்டு அதை மறுசீரமைக்க சொல்லி தொடர்ந்து வாதாடலாம், கோரிக்கை வைக்கலாம். இதை பண்ணுறது தான் புத்திசாலித்தனம்ட்டு சோஷியல் மீடியா சைட்ஸில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கருத்துக்கள்லாம் உலா வந்திருக்கு. ஸோ இதை ஜஸ்ட் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சி ஷேர் பண்ணியிருக்கேன். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.